வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறதுக்காக மட்டும்தான் ஜாதக பலனை பார்க்குறோமே. நிறைய பேருக்கு ஒரு சின்ன அட்வைஸ் இது. நிறைய பேர் விவரம் தெரியாமல் இந்த பீடி சிகரெட்டு இதெல்லாம் குடிச்சிட்டு அதை வந்து காலில் வச்சு, அதாவது செருப்பு போட்டுட்டோ இல்லை செருப்பு போடாமலே காலில் வச்சு மிதித்து அணைக்கிறாங்க. அது மிகப்பெரிய தப்பு. அது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மேசராசி சிம்ம ராசிக்காரங்க, இல்லை சிம்ம லக்கணம் மேச லக்கணம் விருச்சிக லக்கணம், இவங்க விருச்சிக ராசி, இவங்க மூணு ராசிநாதர்களும் வந்து செய்யவே கூடாது. ஏன்னா நெருப்புங்கிறது வந்து இவங்களுடைய சூரியனையும் செவ்வாயும் குறிக்கக்கூடியது. அப்போ இந்த ராசிக்காரங்க வந்து அதை மிதிக்கும் போது, அதாவது ச சனியை வச்சு அமுக்குற மாதிரி அமைப்பு. ஸோ இவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வராமல் இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு தடங்களாக ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதாவது நெருப்பை வந்து இவங்க கால்ட்டு மிதித்து அமைக்கிறது, சரிங்களா? ஸோ அது என்றைக்குமே பண்ணாதீங்க. அதாவது இவ்வளோ நாளாக பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கூட தெரியாமல் அறியாமல் நிறைய விஷயம் நம்ம பண்ணுறோம். ஸோ அது இனிமேலும் பண்ணாமல் அதை பார்த்துக்கோங்க. புது வருடம் சித்திரை மாதம் பலனை பார்த்துடலாம். வாங்க, நம்ம சித்திரை மாதம் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த கன்னி ராசியை பொறுத்தவரை உங்கள் ராசிநாதர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நீச வீட்டில் வக்கரமாக இருக்கார். அப்போ நீச வீட்டில் வக்கரமாக இருந்தால் என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, அந்த பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அவர் வந்து உச்ச நிலையில் இருப்பார்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ சித்திரை பிறந்த இந்த சித்திரை பிறக்க ரெண்டாம் நாள் உங்களுக்கு நல்லா தான் போயிட்டுருக்குமே. ஆனால் சித்திரை மாதம் பிறந்ததுக்கப்புறம் இன்னும் உங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டு கொடுக்கும். ஏன்னா அவர் வந்து வக்கரமாகி உள்ளே வந்துக்கிட்டே இருக்கார். இங்கே sukkiran கூட இணைஞ்சிக்கிட்டே இருப்பார் உள்ளே வர வர வர. ஆல்ரெடி ragu இருக்கார். இந்த சூரிய பகவான் வந்து சித்திரை மாதம் வந்து உச்சமாயிடுவார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டு கூடியவர். ஸோ அவர் அடுத்த வீட்டுக்கு போனோடனே இவர் வந்து உங்களுக்கு pudhan பகவான் ரிவர்ஸ் ஆகி வரும்போது உங்களுக்கு பா டிகிரி வைஸாக உள்ளே வந்துக்கிட்டே இருப்பார். அப்போ சூரியனை விட்டு அவர் விலகி வரும்போது உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க ச அடுத்த வீட்டுக்கு sooriyan போனதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ragu ப்ளஸ் sukkiran pudhan உங்கள் ராசிநாதர், சரிங்களா? இவங்க மூணு பேர் தான். இதில் வந்து ragu வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதனுக்கு பஞ்சமத்தை கொடுக்குற மாதிரி அமைப்பு, சரிங்களா? ஏன் அப்படின்னா ragu பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீரங்கநாதர் பார்த்திங்களா அப்படியே சுகமாக படுத்திருப்பார்ல. ஸோ நீங்கள் தான் வந்து புதனுங்கிற கிரகம் தான் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள். ragu வந்து அவருக்கு பஞ்சமத்தை கொடுத்து படுக்க வைக்கிறவர். சுக்கிரங்கிறவர் அவருக்கு விசிறி வீசக்கூடியவர். ஸோ இதுதான் அமைப்பு. அவங்களுடைய மனைவி, அதாவது புதனுடைய மனைவி தான் sukkiran அப்படின்னு தான் வருமே, சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜா அதாவது கிரக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிநாதர் நல்ல பலமாக இருக்கார். sukkiran கூட இணைஞ்சி, ragu கூட இணைஞ்சி, pudhan பகவான் வந்து ரொம்ப வக்கரகதியாக ரொம்ப அழகான ப பவர்ஃபுல்லான பலத்தில் இருக்கார். ஏன்னா நீச வீட்டில் பவர்ஃபுல்லான பலம். அப்போ இந்த பலம் வந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை செய்யும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். அது சித்திரை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ராசிநாதர் வந்து அப்படி நேர்கதி ஆகிடுவார். நேர்கதி ஆனதுக்கப்புறம் அவர் நீச நிலைக்கு ஆகிடுவார். சரிங்களா? அப்போ இந்த சித்திரை பன்னெண்டுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பத்தாம் தேதி chevvai வேறு உள்ளே வந்துடும். அதே பதினோராம் தேதி sukkiran வேறு பேச்சாகி மேச வீட்டுக்கு போயிடுவார். இப்போ என்ன ஆகும் கேட்டிங்கன்னா chevvai, ragu, pudhan இந்த மூணு கிரகம் இதில் வந்து உங்கள் ராசிநாதர் நேர்கதி ஆகிடுவார். அப்போது இதில் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா பத்தாந்தேதி வரைக்கும் ஒரு பலனும் நல்ல யோகமான பலன் பத்தாந்தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் சுமாரான பலன் தான், ரொம்ப டவுன் கிடையாது, ஆவரேஜான பலன். என்ன ஏன் டவுன் இல்லைன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து எட்டாம் இடத்துக்கு போய் மறைஞ்சி ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். ஸோ அவர் வீடு அவரே பார்ப்பார். சரிங்களா? அதனால் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடிய சுக்கிர பகவான் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சும் உங்களுக்கு உங்கள் ராசிநாதர் ஏழாம் இடத்துல நேர்கதியாகி நீசமாகி இருப்பாங்க. ஸோ பிற்பாதியில் உங்களுக்கு பத்து பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு சுமாரான பலன் தாங்க இந்த மாதம் ஃபுல்லாகவே. சரிங்களா? அதுக்கு அடுத்து தான் உங்களுக்கு வந்து அவர் பேச்சாகி மேச வீட்டுக்கு வந்து மேச வீட்டுக்கு வரது இல்லாத அடுத்து வந்து ரிஷப வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு பெரிய லெவலில் பலன் கொடுப்பாரு. ஸோ அதெல்லாம் அடுத்த மாதம் தான். இந்த மேச வீட்டுக்கு வர வந்து சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த மாதத்துல லாஸ்ட்டில் வர்றாரு. பத்தாம் தேதியிலேருந்து ஒரு பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சுமாரான பலனாக இருக்கும். அதுக்கு அடுத்து மேச வீட்டுக்கு வந்தோடனே ஓரளவு நல்ல பலனாகவே இருக்கும். அந்த வீடு வந்து சுமாரான வீடு தான். ஏன்னா மேச வீடு அவருக்கு ரொம்ப வந்து பிடிக்கும்லாம் சொல்ல முடியாது இந்த kanni rasi யை பொறுத்தவரையில். சரிங்களா? அதுவும் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிடாரு. ராசிநாதர் மறையுது, மறையக்கூடாது மேக்ஸிமம். ஸோ எட்டாம் இடத்துல மறையுது ஒரு சில மைனஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த வீடை தாண்டி அடுத்த ரிஷப வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு நல்ல யோகமாக இருக்கும். ஆனால் இந்த வீட்டில் வந்து உங்கள் ராசியை பார்க்குறது சுமாரான பலனாக இருக்கும். ஏன்னா ராசி தான் நீசமாகி பார்ப்பார், ஒன்றும் வலுவாயெல்லாம் பார்க்க மாட்டார். ஸோ அதனால் பன்னெண்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் சித்திரை பிறந்தது வந்து ஒரு பன்னெண்டு நாளைக்குள்ளே என்னென்ன காரியங்கள் இருக்கோ எவ்வளோ ஸ்பீடாக முடிக்குமோ முடிங்க. அதுக்கடுத்து அந்த காரியத்தெல்லாம் ஒரு ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் கிட்ட ஒரு ஒரு மினிமம் ஒரு மாதம் தள்ளி போடுங்க. தள்ளி போட்டிங்கனாலே போதும். அதுக்கு அடுத்து அடுத்து டக்கு டக்குன்னு மூவ் ஆகி போயிடுவார். சரிங்களா? ஸோ ரெண்டாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்து வந்து சுக்கிர பகவான் அவர் வந்து உங்கள் ரெண்டாம் வீட்டு அதிபதி sukkiran ஆக இருந்து வந்து மாதம் ஆரம்பத்தில் அவர் வந்து உச்ச நிலையிலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறது. அடுத்து எட்டாம் இடத்துலேருந்து அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்குறது உங்களுக்கு யோகம் தாங்க. ரெண்டாம் அதாவது எட்டாம் இடத்துல மறையுது உங்களுக்கு க உங்களுக்கு சுகபோகமெல்லாம் மறைஞ்ச மாதிரி இருந்தால் கூட ரெண்டாம் இடத்தை பார்க்குறது யோகமாக அமையும். பொருளாதாரம் வந்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ அது ஒரு வகையில் யோகம். இதில் வந்து இன்னொரு அதிர்ஷ்டம் இருக்குது, அதை நான் வரும்போதே சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து மூணாம் இடம். இந்த மூணாம் இடத்து அதிபதி chevvai. chevvai வந்து மாத ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறுலேயும் அடுத்து வந்து பத்தாம் தேதிக்கு அப்புறம் ஏழுலேயும் இருந்து உங்கள் ராசியை பார்ப்பார். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கோவங்கள் அதிகமாகும். அது அவர் பத்தாம் தேதியிலேருந்து பார்ப்பார். பாஞ்சாம் தேதி வரைக்கும் தான் அந்த கோவங்கள் இருக்கும். அதுக்கடுத்து இன்னொரு அதிர்ஷ்டம் வரப்போகுது பாருங்கள். சரி, அதனால் நீங்கள் அது அதனால ஏதாவது கெட்ட பலன் கேட்டிங்கன்னா கிடையாது. chevvai உங்களை ஒன்றும் பண்ண முடியாதுங்க. செவ்வாயும் சரி உங்கள் ராசினார் வீக்காக இருந்தாலும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா உங்கள் ராசி சுத்தமாக போகுது.
சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்து அதிபதி guru பகவான். அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதம் சித்திரை பாஞ்சு வரைக்கும் அவர் வந்து மேச வீட்டிலேருந்து பாஞ்சுக்கு அப்புறம் வந்து ரிஷப வீட்டுக்கு போய் ரிஷப வீட்டிலேருந்து உங்கள் ரா உங்கள் ராசியை பார்ப்பார். அதுதான் நான் சொன்னேன் அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு. ஸோ ரெண்டாவதுல செகண்ட் இன்னிங்ஸு சூப்பர். சரிங்களா? ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பன்னெண்டாந்தேதி வரைக்கும் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து ஒரு மூணு நாள் மட்டும் சுமார். அடுத்து வந்து உங்களுக்கு சித்திரை பதினெட்டாந்தேதி, சாரி ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் சித்திரை பதினெட்டில் தான் guru பயிற்சி ஆகிறாரு. சரிங்களா? ஸோ சித்திரை பதினெட்டாந்தேதி guru பயிற்சியாகி மேச இது ரிஷப வீட்டுக்கு வந்து ரிஷப வீட்டிலேருந்து உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ வந்து ஒரு ஒரு அஞ்சு நாள் சுமாரான பலன். அதுக்கடுத்து ராசி சுபத்துவம் ஆகிடும். ராசிநாதர் டேமேஜ் கொடுத்தா கூட chevvai பார்வை வாங்கினாலோ இல்லை உங்கள் ராசிநாதர் பார்வை வாங்கினாலும் உங்களுக்கு guru பகவான் பார்வை கிடைச்சிரும். ஏன்னா guru பார்வை கிடைச்சாலே கோடி புண்ணியங்கள் செஞ்சுருக்கணும் அப்படிம்பாங்க. கோ கோடி அருள் கிடைக்கும். சரிங்களா? அதாவது நமக்கு இருக்க தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி கிடைச்சிரும். அந்த மாதிரி ஒரு வருஷம் guru பார்வை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. சரிங்களா? சித்திரை பதினெட்டுலேருந்து. அப்போ அதுக்கப்புறம் என்ன, உங்களுக்கு நான் அங்கீகாரம் கௌரவம் இதெல்லாம் உங்கள் ராசிநாதரை பொறுத்து உங்களுக்கு அதிகமாகவும் கம்மியாகவும் கிடைக்கும். சரிங்களா? நாலாம் வீட்டு அதிபதியால் அது நன்மைகள் இருக்குது. அடுத்து அஞ்சாம் வீட்டு அதிபதி சனி பகவான் ராசிக்கு ஆறில் இருக்கார். யோகந்தாங்க, அதிர்ஷ்டம் பல மடங்கு கிடைக்கும். சரிங்களா? கண்டிப்பாக அதிர்ஷ்டம் இருக்குங்க, பாருங்கள். ஏன்னா தடங்கள் பண்ணுற அத்தனையும் சரி பண்ணுவார். அஞ்சாம் வீட்டு அதிபதி ஆட்சியான கணக்கு, ஆறாம் வீட்டில் ஆட்சியாக இருக்கார்ல, அதனால் அஞ்சாம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சி. ஸோ இது யோகமான அமைப்பு. சரிங்களா? குழந்தைங்களால் நன்மைகள். குழந்தைங்க உங்கள் ராசி வர guru பார்க்க ஆரம்பிப்பார், ஒன்றும் பெரிய யோகம்தான். அடுத்து ஏழாம் இடம். ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கார்ல, அது எதிரிகள்லாம் தும்சம் பண்ணிடுவார். எதிரியே இல்லாத அமைப்பு. சனி இருக்க வரைக்கும் எதிரிகள் கிடையாது. நம்ம ப்ரொமோஷன்லேருந்து எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். எதிரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. தன லாபம் தாராளமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஆறாம் இடத்துல சனி இருந்தாலே போதும் அதிர்ஷ்டம். அதாவது அஞ்சாம் இடத்துல அவர் தான் அதிபதி. அவர் ஆறாம் இடத்துல ஆட்சியாக இருக்கார், அஞ்சாம் இடத்துலையும் ஆட்சியாக இருக்க கணக்கு தான் வருமே. அது அதெல்லாம் யோகத்தை செய்யும். சரிங்களா? அடுத்து ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா sukkiran மாதம் ஆரம்பத்தில், அடுத்து வந்து பிற்பாதியில் அவர் வந்து எட்டாம் இடத்துக்கு போனாலும் ஏழாம் வீட்டு அதிபதி வந்து பிற்பாதியில் உங்களுக்கு உங்கள் ராசியை பார்ப்பார். அதாவது பத்தாந்தேதி வரைக்கும் சுக்கிர பார்வை இருக்குது, பதினெட்டாந்தேதிக்கு அப்புறம் guru பார்வை இருக்குது. இதெல்லாம் யோகமாக அமையும். ஏழாம் இடத்தை பொறுத்தவரை ஏழாம் வீட்டு அதிபதி பார்வை உங்களுக்கு பதினெட்டாந்தேதிக்கு அப்புறம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு நல்ல யோகமான அமைப்பு. அடுத்து எட்டாம் இடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் இடத்துல sooriyan பயிற்சியாகி உட்கார போகிறாரு. ஸோ இந்த எட்டாம் இடத்துல எப்போல்லாம் sooriyan பயிற்சி ஆகிறாரோ அதெல்லாம் தான் உங்களுக்கு யோகமாக, அதாவது சுக இது sooriyan எப்போல்லாம் எட்டாம் இடத்துல போய் ஆட்சியாக போ இது உச்சமாக போகிறாரோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து சித்திரை மாதம் பிறக்குன்னு அர்த்தம். எட்டாம் இடத்துல போய் sooriyan போய் உட்கார போகிறாரு. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நார்மலான ஒரு அமைப்பை கொடுக்கும். ஏன்னா பன்னெண்டுக்குடைய ஒரு உச்சம். சரிங்களா? வெளிநாட்டு தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கும், மறைமுகமான தனலாபத்தை கொடுக்கும். இந்த அதாவது பன்னெண்டு பன்னெண்டு கூடியவர் வந்து உச்சமாகும்போது உங்களுக்கு மறைமுக தன லாபம்லாம் கிடைக்குங்க. அப்புறம் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா ப பதினெட்டாந்தேதி வரைக்கும் guru பார்வை வேறு பன்னெண்டாம் இடத்துக்கு மேலே விழுது. அதனால் நிம்மதியாக தூக்கம் கிடைக்கும். பதினெட்டாந்தேதி வரைக்கும் sooriyan கூட உங்களுக்கு பன்னெண்டு கூடியவர் வந்து guru கூட இணைஞ்சிருக்காரு. அதுவும் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? புகழ், கீர்த்தி எல்லாமே இந்த பன்னெண்டாம் பாவத்தை வந்து சப்போர்ட் பண்ணும், ஐடியாஸ் கொடுக்கும். பன்னெண்டாம் பாவங்கிறது நிறைய ஐடியா கொடுக்கும். உங்களுடைய அதாவது இடம் மாற்றம் செய்யறதுக்குண்டான ஐடியாலாம் கொடுக்கும் அது. சரிங்களா? ஸோ உச்சமாகும்போது உங்களுக்கு நம்ம இதை பண்ணால் செட் ஆகுமா, இந்த ஊரில் போய் உட்காந்தா நல்லா இருக்குமா, இங்கே இல்லை இடம் விட்டு இடம் மாறலாமா, இதெல்லாம் உங்களுக்கு தோணும். சரிங்களா? எட்டாம் இடத்துல இருக்கும்போது. அடுத்து ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்துல எடுத்திங்கன்னா சுக்கிர பகவான் உச்சம். ஒன்பது ஒன்பது கூடிய உச்சமாகி உங்கள் ராசியை பார்க்குறாரு. அடுத்து எட்டு, அந்த ஒன்பதுக்கு எட்டாம் இடத்துல போய் மறையும் போது ப ஒன்பதுக்கு பன்னெண்டில் போய் மறைகிறாரு. அதனால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு அவர் மறைகிறாரு. அதனால் ஒரு பெருசாக உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியால் இந்த மாதம் பத்தாந்தேதி வரைக்கும் கிடைக்கக்கூடிய பலன். அதுக்கு அடுத்து எதுவும் கிடைக்காது. அதுக்கு அடுத்து அவர் அந்த வீட்டுக்குள்ளே வரும்போது தான், அதை அடுத்த மாதம் தான் அதுக்கு வருவார். சித்திரை மாதம் அவர் வர மாட்டார் ரிஷப வீட்டுக்கு, அதுக்கு அடுத்த மாதம் தான் வருவார். உங்களுக்கு அதுக்குள்ளே ஒன்பதாம் இடத்துல guru வந்து உட்காந்துருவார் பதினெட்டாந்தேதிக்கு அப்புறம். ஸோ அவர் வந்து உட்காந்து அந்த sukkiran உடைய வேலையை உங்கள் ராசியை பார்த்து அவர் செய்வாருங்க. அந்த வீட்டில் உள்ள நன்மைகளை எடுத்து அவர் செய்வார் guru பகவான். ஏன்னா ஒரு சுபர் வீட்டில் ஒரு இன்னொரு சுபர் வரார்ல, அது யோகம். அடுத்து பத்தாம் இடம். இந்த பத்தாம் இடம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு pudhan பகவான். இந்த pudhan வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீசமாயும் அப்புறம் வக்க நீசம், அதாவது வக்கரகதியாக இருக்கார். அப்புறம் வக்கர நிவர்த்தியாகி நீசகதியாக இருப்பார். பத்தாந்தேதி வரைக்கும் ஒரு பன்னெண்டாந்தேதி வரைக்கும் அவர் வந்து வக்கரகதியாக இருப்பார். பன்னெண்டாந்தேதிக்கு அப்புறம் அவர் நார்மல் கதிக்கு வந்துடுவார். இதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை செய்யும் பன்னெண்டாந்தேதிக்கு அப்புறம். பத்தாம் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ராசினார் வந்து பத்தாம் வீட்டு அதிபதி ஆகிட்டார்ல, அவர் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ பத்தாம் வீட்டு அதிபதி ராசியை பார்க்குறாரு. அதனால் ஒரு சில நன்மைகள் இருக்கும். ஆனால் பத்தாம் வீடு தொழில் ஸ்தானாதிபதி நீசமாகிறது ஒரு வகையில் மைனஸ் தான். ஆனால் பத் பன்னெண்டாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம இங்கே எப்படி உங்கள் ராசிக்கு மைனஸ் சொன்னோம் அதே மைனஸ் தான் அவருக்கு வருவார். அடுத்து பதினோராந்தேதி பதினோராம் வீடு. அந்த பதினோராம் வீடு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திர பகவான் மாத ஆரம்பத்தில் உங்கள் மிதுன வீட்டிலேருந்து அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. சரிங்களா? அவர் அப்படியே வந்து வளர்பிறையாகி உங்கள் ராசிக்குள்ளே வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தான் இந்த மாதம் பௌர்ணமி. சரிங்களா? அதெல்லாம் உங்களுக்கு யோகமாக இருக்கும். அது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். சரிங்களா? இந்த லாபாதிபதி மூலியமாக லாபம் கண்டிப்பாக கிடைக்குங்க. வளர்பிறையாக இருக்கும்போது பௌர்ணமி ஆகும்போதெல்லாம் ரெண்டாம் இடத்துல, ஏன்னா நான் பதினோரு கூடிய ரெண்டாம் இடத்துல பௌர்ணமி ஆகிறாரு. அப்போ அந்த காலகட்டம் அதிர்ஷ்டங்கள், அதாவது ஏதாவது லாட்ரி கீட்ரி வாங்கினாங்க கூட அதெல்லாம் அதிர்ஷ்டத்தை குடிக்கும். சரிங்களா? அதுவும் உங்கள் தசாபதியை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ரெண்டா இப்போ லாபாதிபதி இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். அது ரெண்டு நாள் தான் இருப்பார். இந்த ரெண்டு நாளில் அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் முயற்சி பண்ணுங்கள். உங்கள் தசாபுத்தியில் பார்த்துக்கிட்டு முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா?
அடுத்து பன்னெண்டாம் வீட்டு அதிபதி உச்சம், அது சொல்லியாச்சு. மறைமுகமான தனலாபம் அது நிச்சயமாக உண்டு. guru கூட இணைஞ்சிருக்கும்போது தனலாபம் தாராளமாக இருக்குங்க. ஸோ இந்த மாதம் நீங்கள் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் pudhan பகவான் தான். பன்னெண்டாம் தேதி வந்து நீங்கள் பெருமாள் வழிபாடு அதிகப்படியாக பண்ணுங்கள். அது பண்ண பண்ண உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே பத்தாம் தேதிக்கு அப்புறம் லட்சுமி தாயார் வழிபாடு, அதான் பெருமாள் வழிபாடு தான் ரெண்டுமே, லட்சுமியும் அவங்க அவங்க கணவரையும் ரெண்டு பேரையும் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது ragu கூட இருக்கனால ragu பகவான் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யுங்க அந்த மாதம் ஃபுல்லாகவே. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல மாதம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நல்ல முயற்சி பண்ணி சக்ஸஸ் பண்ண பாருங்கள். இந்த பௌர்ணமி ரெண்டாம் இடத்துல நடக்கல. ஸோ லாபாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தன லாபம் கண்டிப்பாக தாராளமாக கிடைக்க அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ எல்லாமே வாழ்க்கையில் வந்து கிரகங்கள் அமைச்சு தான் நமக்கு கொடுக்குது. இந்த கிரகங்கள் மூலியமாக தான் நம்ம இதெல்லாம் பார்த்து உங்கள் லைஃப்பில் நம்ம வந்து மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோமே, சரிங்களா? ஸோ நிச்சயமாக நம்ம கிரகத்தை பிடிச்சி ஜெயிச்சிடலாங்க. யாரெல்லாம் வந்து மாத பலன் நீங்கள் பார்த்து இந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கன்ஃபார்மாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆவீங்க. வணக்கங்க.